Theerakkaathalaal jananam அத்தியாயம் 32. மயங்கிய நிலையில் இதழ்யா இருக்க முன்னிருக்கையில் நண்பர்கள் இருவருமே அமர்ந்திருந்தனர். டேய், எப்படிடா சென்னைக்கு காரை விடவா இல்லை நடுவில் எங்கேயும் என்னை இழுக்கவே? இவளை சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் என்னத்த பண்ண, நடுவில் ஒரு ஹோட்டலில் ரூம்பை போட்டு முடிக்க வேண்டியதான். சும்மா சொல்லக்கூடாதுடா, ஃபிகரு செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு ரவுண்டெல்லாம் நமக்கு பத்தாது போலையே. மயக்கம் தெளிகிற வரை வச்சு செய்ய வேண்டியதான். என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல் நான் பண்ண கொலைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் சாட்சி சொன்னதே இவ தாண்டா. அதுக்காகவே இவளை நாசம் பண்ணணும். என்னடா சொல்ற, இவளை பார்த்தா பயந்த பொண்ணு மாதிரிலாம் இருக்கா? யார் இவளா? நம்ம ஊர் சென்னைக்காரிகளை விட இவ சரியான விஷம்டா. பார்க்கத்தான் இப்படி இருக்கா, ஆனால் எதுக்குமே பயப்படாம துணிஞ்சவடா. காதலை சொன்னதுக்கு ரிஜெக்ட் பண்ணா சரி, சேதுவை மாடியிலேருந்து தள்ளி விட்டதுக்கு பார்த்தது மட்டும் இல்லாமல் அதை போலீஸ்கிட்ட சொல்லி அந்த கொலைக்கு எனக்கு 2 வருஷம் இவளால் தண்டனை, விட மாட்டேன். சீக்கிரம் ஏதாவது ஒரு ஹோட்டலை பார்த்து நிறுத்துடா. எங்க போலீஸ் யாரும் நம்மளை கண்டுபிடிச்சிட்டா என்னடா பண்ண? இது கிராமண்டா, உனக்கே தெரியும்ல. இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க தேடி வந்து கண்டுபிடிச்சு பார்க்கறதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லை, இவளை இப்போ கடத்தினது கூட நம்ம தானே தெரிய போகிறதில்ல. இவளுக்கே தெரியாம இவ தான் நம்மளை பார்க்கறதுக்கு முன்னாடியே மயங்கிட்டாளே. அப்புறம் என்னடா, கச்சிதமாக முடிச்சுட்டு போக வேண்டியதான். பெரிய இவளாட்ட அன்னைக்கு பேசுனதுக்கு இனி வாழ்க்கை முழுக்க இவ அனுபவிக்கணும். நடந்ததை நினைச்சு தற்கொலை பண்ணி சாகட்டும் என பேசிக்கொண்டே இவர்கள் காரினை செலுத்த இவர்களுக்கு பின்னா காரில் வேகத்தில் துருபதன் ஃபாலோ செய்து வருவதை கவனிக்க தவறினர். இவர்களின் வேகத்திற்கு அவனால் அந்த காரில் ஈடு கொடுக்க முடியவில்லை என்றாலும் அவர்களின் கார் நம்பரை பார்த்தவாறு கண்ணெட்டும் தூரத்தில் செல்வதையும் பார்த்து கொண்டேதான் வந்தான் துருபதன். இதுலியாக்கு எதுவுமே ஆகக்கூடாது. யார் இவங்க? எதுக்காக அவளை கடத்திட்டு போறாங்க? ச்சே, இந்த நேரம் பார்த்து என் மொபைல் வேற ஒர்க் ஆக மாட்டேங்குதே. எப்படியாவது இவளை காப்பாற்றணும். இதுலையா உனக்கு நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நான் உன்னை பத்திரமா காப்பாற்றுவேன். நீ என் மேலே உயிரே வச்சிருக்கிற விஷயம் தெரியாம நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன் பாரேன். ச்சே, எனக்கே அவமானம் இருக்கு. உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், சாரிடி என மன்னிப்பு வேண்டியவாறு தவிப்போடு செலுத்தினான். அவனின் நினைவுகளோ காலையில் வீட்டிலிருந்து தங்கையையும் அவளின் கணவனையும் அழைக்க கிளம்பும் போது என்ன நடந்தது என்பதை நினைக்க ஆரம்பித்தது. தன் ஊரினை தாண்டி சென்று கொண்டிருக்க சரியாக மலை மீது இருக்கும் முருகன் கோவில் அருகே வந்தவனுக்கு ஏனோ உள்ளே சென்று வணங்கிவிட்டு செல்லென மனம் கூறியது. இன்னும் அதிக நேரம் இருக்கவே சரியென நினைத்து காரினை ஓரமாக நிறுத்தி மலையின் மீது ஏறி உள்ளே சென்றான்.
சரியாக அந்த நேரம் பூஜையும் நடக்க முருகனை வழிபட்டு சுற்று முடித்து திரும்ப ஒரு தூணின் அருகில் இதழ்யாவும் வானதியும் அமர்ந்திருப்பதை கண்டான். வானதி அவர்கள் ஊரைச் சேர்ந்த பெண். இதழ்யாவின் பள்ளி தோழி என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். தன் பெயர் அடிபட்ட நொடியே மனமுந்த அவர்களுக்கு பின்னே வர இவன் இருப்பதை அறியாது தோழிகள் பேச ஆரம்பித்தனர். என்னடி இன்னைக்கு உனக்கு பூ வைக்க போறாங்களாமே, என்ன நடக்குது இங்க? என்ன பண்ண சொல்ற? நீ தான் உன் மாமாவை 8 வருஷமா காதலிச்சுக்கிட்டு இருக்கியே, ஒவ்வொரு நாளும் அவங்கள நினைக்காத நாளே இல்லையேடி. அவங்களுக்கு ஏதாவதுன்னா அப்படி தவிச்சு போவ, நாங்க ஏதாவது சொன்னா கோவப்படுவ. அது மட்டுமா, காலேஜ் டைம்ல கூட அங்க இருந்து இங்க எனக்கு கால் பண்ணி அப்டேட் கேட்டுக்கிட்டே இருப்பையேடி. நீ காதலை சொல்லியிருப்பேன்னு நான் நினைச்சேன், இன்னுமா சொல்லல? இந்த ஒரு வருஷத்துல என்னதாண்டி நடந்தது? எனக்கு குழந்தை பிறக்க அடிக்கடி என்னால இங்க வர முடியல, உன்னை கான்டாக்ட் பண்ண நினைச்சாலும் நேரம் இல்லை. இப்ப கூட யதார்த்தமா இங்க வரப்போய் இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. உன்னால எப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ண முடியும் சொல்லு? மனசுல ஒருத்தனை வச்சுக்கிட்டு எந்த ஒரு பொண்ணாலையும் உடம்பால வேற ஒருத்தன் கூட இணைய முடியாது என்று சொல்லிக்கொண்டே போக கேட்ட துருபதனுக்கு அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. நான் உங்களை காதலிக்கிறேன் மாமா, கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன் மாமா. என்னை சந்தித்த 2 தடவையும் அவள் கூறியது மனதால் தன்னை நினைத்து கூறினாள் என்பதை இப்போது இவர்கள் பேசுவதை வைத்தே அறிந்து கொண்டான். அப்படியென்றால் இதில் தவறு செய்தது தான். அவளிடம் இது தெரியாது என்னென்ன வார்த்தைகளெல்லாம் பேசிவிட்டேன். ச்சே! தன்னை உயிராக நினைத்து உயர்ந்த இடத்தில் வைத்தாக அவள் கூறியது எல்லாம் காதலால். ஆனால் அதனை புரிந்து கொள்ளாத தான் இருந்து விட்டேனே என்று நினைத்து கொண்டு அதிர்வோடு இருக்க, என்னடி அமைதியா இருக்க, சொல்லுடி ஏதாவது. என்ன பண்ண சொல்ற சொல்லு? இன்னைக்கு எனக்கு பூ வைக்க போறதில்ல, நான் உங்களை கல்யாணம் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ஜென்மத்துல நான் வேற யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டேன். இத்தனை நாள் ஒவ்வொரு வரனையும் அந்த கடவுள் எனக்கு தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும் போதெல்லாம் மாமா எனக்கு கிடைப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா நான் எப்போ என் காதலை சொல்லியும் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன தப்பா பேசுனாங்களோ அப்பவே என் மனசு ஒடிஞ்சு போச்சு. அந்த நிமிஷமே செத்து போயிடணும் தான் நான் நினைச்சேன். இப்ப மட்டுமா சொல்லு, அவங்க என் மனசுக்குள்ள புகுந்த ஒவ்வொரு நாளும் எனக்கு வேதனை மட்டும்தான். இனி வாழ்க்கை முழுக்க எனக்கு இப்படித்தான் நினைச்சா சம்மதம்தான். ஏ, உன் மாமாக்காக உன்னை பெத்தவங்க என்ன பண்ணாங்க சொல்லு? உன்னை மட்டுமே நீ நினைக்காத, அவங்களுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை இருக்கத்தானே செய்யும். ஆமா, எனக்கு இப்போ அதை நினைச்சாதான் என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது வானதி. அப்பா கிட்ட இதை சொன்னா 2 குடும்பத்துக்குமான பிரச்சனை இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். ஒருவேளை நீ சொல்லி உன் மேல இருக்கிற பாசத்தால உங்க அப்பா போய் பேச வாய்ப்பு இருக்குல்ல, நீ ஏன் இப்படி ட்ரை பண்ணி பார்க்க கூடாது? எப்படி வானதி? என் மாமா என்னையே கேவலப்படுத்தி பேசிட்டாரு. என்னால ஏற்கவும் முடியாது, அவங்கள மறக்கவும் முடியாது.
மறக்க முடியல அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லு? நீ உன்னைய விட அவங்களத்தான் அதிகமா நினைக்கிற. கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வரத்தான் செய்யும். அதே போலதான் இதுவும். நீ நினைச்சுக்கோ. வார்த்தைகளை மறக்க முடியாதுதான், ஆனா அந்த வார்த்தைய மறக்கிற அளவுக்கு உன் மனசுல காதல் இருக்குன்னு நீயே இப்ப சொல்லிட்டேல. அப்புறமும் என்ன இதழ்யா, உன் வாழ்க்கை நீயே வீணாக்கிறாத. நான் வேணா துருபதன் அண்ணன் கிட்ட போய் பேசி பார்க்கட்டா? உன்னை தப்பா புரிஞ்சுதானே பேசுது, அது உண்மைன்னு தெரிஞ்சா உன்னை ஏத்துக்கிட வாய்ப்பு இருக்குல்ல என தோழியின் கரங்களை பற்றி கொண்டு ஆறுதலாய் கூற, இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், பார்த்துக்கலாம் வானதி. இன்னைக்கு வேலன் வீட்டில் வந்து சொன்ன என் அப்பா எப்படி தாங்கிப்பாரோன்னு எனக்கு யோசனையாவே இருக்கு. சரி விடு, நேரமாச்சு போகலாம். உன் குழந்தை வேற உன்னை தேற ஆரம்பிச்சிருக்கும், கை குழந்தை இல்லை, வா போகலாம். உன்கிட்ட பேசுனது எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு வானதி என்றவாறு இருவரும் எழுந்து செல்ல அவர்களை கண்டவாறு தான் இருந்தான் துருபதன். தேவகாந்தன் கூறும்போது கூட நம்பாத தன்னையே தான் வெறுத்த உணர்வில் இருந்தான். காதல் தோல்வியை கண்டவனுக்கு இதழ்யாவுக்கு தன்னால் காதல் தோல்வி கிடைக்கக்கூடாது என்றே நினைத்தான். அவளின் மீது தனக்கு காதல் இல்லை என்றாலும் அவளின் நேசம் என்னை மாற்றும் என்ற நம்பிக்கை பிறக்க, இனி எனக்கு இந்த ஜென்மத்தில் மனைவி என்றால் அது இவளே என நினைத்து பின்னே வந்தான். மலையிலிருந்து கீழே இறங்கி தங்களின் ஸ்கூட்டி நோக்கி செல்ல சரியாக அவர்களின் முன்னே வந்து நின்றது ஒரு கார். அதிலிருந்து முகமூடி அணிந்த ஒருவன் இறங்கி வேகமாய் இதழ்யாவின் முகத்தில் கர்ச்சீஃப் வைத்து மூடி அவளை காருக்குள் தள்ளினான். மேலிருந்து அதனை கண்ட துருபதனோ வேகமாய் படிகளில் இறங்க அதற்குள் காரோ சென்றுவிட்டது. இறங்கிய வேகத்தில் அவனின் சட்டைப்பையில் இருந்த கைபேசி தவறி கீழே விழ அதனை எடுத்துக்கொண்டு விரைந்தான். கீழே விழுந்த வானதியை கூட கவனிக்காதவனுக்கு அவர்களை ஃபாலோ செய்யும் எண்ணம்தான். முன்னே இருந்த தன் காரினை எடுத்துக்கொண்டு துருபதன் விரைய அதனை கீழே விழுந்து கையில் காயம் கொண்ட வானதி துருபதனை கவனிக்க தவறினாள். நடந்ததையெல்லாம் நினைத்து கொண்டு இதழ்யாவை காக்கும் நோக்கத்தில் காரினை செலுத்த, அதைவிட இந்த சுற்று வட்டாரத்தை விட்டே தாண்ட வேண்டுமென எண்ணத்தில் இதழ்யாவை கடத்தி கொண்டு சீறிட்டு சென்றது. கிட்டத்தட்ட 3 மணி நேர பயணத்திற்கு பிறகு பைபாஸில் இருந்த ஒரு சிறிய ஹோட்டல் ஒன்றிற்கு அவர்களின் கார் சென்று நின்றது. டேய், சீக்கிரம் போய் ரூம் புக் பண்ணு என்க. அது சரிதா, இவளை எப்படி உள்ள கூட்டிட்டு போறது? யாராவது என்னன்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்? என் தங்கச்சி வர்ற வழியில மயங்கிட்டா, அவ சரியா சாப்பிடல, லாங் டிராவல் பண்ணதால டயர்டாகி இருக்கான்னு சொல்லி அவளை எப்படியாவது நடக்க வச்சு கூட்டிட்டு போக முயற்சி பண்ணணும். முதல்ல நான் மட்டும் ரூம் கேட்டு இவளை கூட்டிட்டு போறேன், 2 பேரும் போனா சந்தேகம் வந்துடும் என கூறி உள்ளே சென்று வரவேற்பில் ரூம் புக் செய்தான். ஒரு சின்ன ஹோட்டல் என்பதால் அந்த அளவுக்கு பெரிதாக விசாரிக்கவில்லை. பின் மெல்ல இதழ்யாவை நடக்க வைத்து அழைத்து வருவது போல் கூட்டிக் கொண்டு வந்தவனுக்கு அவளின் பாரம் தாங்கவே முடியவில்லை. யாரும் கவனிக்கும் முன் புக் செய்த அறைக்குள் அழைத்து செல்ல படுக்கையில் விட்டதும் நண்பனுக்கு அழைக்க அவனோ பின்னே நொடி நேரத்தில் வந்துவிட்டான். பின்னோடு வந்த துருபதன் திடீரென அவர்களின் காரினை தவறவிட்டான். எங்கு சென்றார்கள் என்று தெரியாது சட்டென சடன் பிரேக்கிட்டு நிறுத்தினான். சற்று முன்வரை கண்டோமே, இதற்கு மேல் ஒருவேளை வேகமோடு சென்றார்களோ? நிச்சயம் அதற்கு வாய்ப்பே இல்லை. நடுவில் தான் ஏதோ ஒரு இடத்தில் நிறுத்தியிருக்க வேண்டும். தான் பார்க்காமல் வந்திருக்கலாம் என நினைத்து மறுபடியும் காரினை திருப்பி தேட ஆரம்பித்தான். வழியெங்கும் ஏதாவது இடம் இருக்கிறதா என்று தேடிக்கொண்டே காரினை செலுத்தினான். இங்கு அறைக்குள் இருந்த இருவருமே முதலில் இதல்யாவின் உடைகளைத்தான் கலைக்க நினைத்தனர். டெய், நான் முதல்ல முடிச்சுக்கிறேன், அப்புறம் நீ சரியா என்க. அதுவும் சரிதாண்டா என்றவனோ தன் உடைகளை களைத்து அவளின் துப்பட்டாவை பறக்கவிட்டு கழுத்து வளைவில் முகம் வைத்து உரசினான். இதல்யாவுக்கு அரை மயக்க நிலைக்கு வரவே அந்த நொடி அவர்கள் கொடுத்த மயக்க மருந்து அதன் வீரியத்தை குறைத்திருந்தது. என்னடா அதுக்குள்ள அசைகிறா? ஒரு ரவுண்டு போனா அதுக்கு மேல இவளால ஒன்றும் பண்ண முடியாதுடா. சரி சீக்கிரம், நான் வெளியில இருக்கிறேன், எனக்கு என்னமோ யார் வந்துருவாங்களோன்னு யோசனையாவே இருக்கு என கூறி உடன் இருந்தவன் சென்றுவிட அவளை நெருங்கி அவளின் மேனியோடு மேனி உரச ஆரம்பித்தான். முகமெல்லாம் முத்தமிட்டு கன்னம் உரசி நெருங்கி மேலாடையை கலைக்க நினைத்த நொடி பட்டண அரைக்கதவு திறந்தது. உள்ளே தன் நண்பனோ இரத்த காயங்களோடு விழ அவனுக்கு பின்னே துருபதன் நிற்கவே, ஏய் யார்டா நீ என்ற நொடி அவனின் அதரங்கள் கீறிட்டு உதிரம் கொட்டியது. அங்கிருந்த பெட்ஷீட்டினை எடுத்து அந்த சண்டையிலும் இதல்யாவின் மீது போட்டுவிடவே அவளுக்கு நடப்பது தெரியும் புரியாத நிலைதான். தன் பலம் கொண்டு துருபதனை தாக்க இருவரும் முயற்சிக்க அக்னி ராஜாவாக இருந்தவனின் முன்பு அவர்களால் முடியவில்லை. இருவரும் மாறி மாறி அவனிடம் அடி வாங்கி அங்கிருந்த பொருட்கள் எல்லாம் உடைய எழவே முடியாது உதிரம் மேனியிலிருந்து கொட்ட கீழே விழுந்தனர். நீ எல்லாம் ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவன் தானாடா, உன்னை எல்லாம் உயிரோடவே விடக்கூடாது என கத்தி அடிக்க சத்தம் கேட்டு வெளியே இருந்த ஆட்கள் வந்தனர். என்னாச்சு சார்? பொண்ணை கடத்திட்டு வந்து ரேப் பண்ண பாக்குறான் என்க அந்த ஹோட்டலின் உரிமையாளர் உடனடியாக காவல் அதிகாரிக்கு தகவல் கொடுத்தார். ஆத்திரம் தீரும் வரை அடித்துவிட உயிரே போய்விடும் நிலையில்தான் அவர்கள் இருக்க அங்கிருந்தவர்கள் தான் தடுத்து இருவரையும் கட்டி தப்பிக்காதவாறு பார்த்து கொண்டனர். முணுங்கல் சத்தம் கேட்டு இதல்யாவை நெருங்கி, இதல்யா இதல்யா என்னை பாருடி, கண்ணை தர என கூறி துடிதுடித்தது. அவளை கன்னம் தட்டி எழுப்ப முயற்சி செய்ய பின் அங்கிருந்த தண்ணீரை எடுத்து அவளுக்கு முகத்தில் தெளித்தான். சற்று நிதானம் கொண்டாலே தவிர அவளால் முழுமையாக விழிக்க முடியவில்லை. துருபதன் மங்கலாக அவளின் விழிகளுக்கு தெரிய மாமா மாமா பிதற்றவே அமரக்கூட முடியாது பொத்தன விழவே தாங்கிக் கொண்டான். உனக்கு ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன் சரியா என்றவனோ, இங்கே பக்கத்தில் எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் இருக்கா என கேட்க அவர்களும் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது என்று கூறவே கையில் தூக்கினான்.
இவனுங்களை போலீஸ்கிட்ட ஒப்படைக்கலைன்னா ஹோட்டலை மூட வச்சிருவேன் பார்த்துக்கோங்க என மிரட்டிவிட்டு அங்கிருந்து அவளை தூக்கி கொண்டு விரைந்தான். மருத்துவமனை நோக்கி விரைய இதழ்யா கண்விழிக்க வேண்டும் இதுவே அவனின் எண்ணமாக இருக்க குடும்பத்தாருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதை கூட மறந்தான். நன்றி.